ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன, திருமூலரின் திருமந்திரம். இந்த பாடலில் எல்லோருக்கும் தெய்வம் சிவன் தான் அப்படின்னு திருமூலர் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த பாடலை பார்ப்போம். கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் என் இழி தேவர் இறந்தார் என பலர் மண் உருவார்களும் வான் உருவார்களும் அண்ணல் இவன் என்று அறிய கில்லார்களே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். கண்ணுதலான் அப்படின்னா நெற்றியில் கண் கொண்டவன், நுதல்னா நெற்றி, இதனால நெற்றியில் கண் கொண்டவன் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு காதலின் நிற்கவும் அப்படின்னா நம்ம மேல அன்பை பொழியறதுக்கு விருப்பத்தோட சிவன் காத்துட்டு இருக்காரு. என் இழி அப்படின்னா எண்ணில் அடங்காத தேவர் இறந்தார் என பலர் அப்படின்னா எண்ணில் அடங்காத பல தேவர்கள் இறந்தார்கள். ஏன்னா இறைவன் யாருன்னு தேடி பார்த்து கண்டுபிடிக்க முடியாம இறந்துட்டாங்க. மண் உருவார்களும் அப்படின்னா பூமியில இருக்கிறவங்களும், வான் உருவார்களும் அப்படின்னா வானத்துல இருக்கக்கூடிய தேவர்களும், அண்ணல் இவன் என்று அறிய கில்லார்களே அப்படின்னா இவன் தான் இறைவன், எல்லாத்துக்கும் மேலானவன் இவன் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம இருக்கிறனால அவங்க வாழ்நாள் வீணாகி இறந்துட்டாங்க. இவன் தான் இறைவன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழ முடியும் அப்படின்னு இந்த பாடல்ல திருமூலர் குறிப்பிட்டிருக்காரு. ஓகே வாஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.